சமாதானமும் நாம் அனைவர் மீதும் என்றென்றும் என்று நடவட்டுமாக என்று கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு முன்னால் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், மறுமை நாள் விசாரணை. இந்த உலகத்திலே நாமெல்லாம் மனிதர்களாக படைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த வாழ்வு என்பது நமக்கு நிரந்தரமான வாழ்வு அல்ல. நாம் இப்பொழுது பிறந்தோமோ அப்பொழுது மரணம் என்பது நிச்சயமாகி விடுகின்றது. அந்த மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்வு இருக்கின்றது. அந்த வாழ்வுதான் நிரந்தரமான வாழ்வாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நிரந்தரமான வாழ்விலே நாம் சுவனத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான், சுவனத்தை பெற வேண்டும் என்பதற்காக அமல் செய்வதற்காகத்தான் இந்த உலகத்திலே நாம் அனுப்பப்பட்டிருக்கின்றோம். நமது ஒருவருடைய கழுத்திலும் ஒரு ஓலை, ஒரு ஏடு மாட்டப்பட்டிருக்கின்றது. இரு மலக்குமார்கள் நம்மளுடைய செய்கைகள் அனைத்தையும் அதிலே பதிவு செய்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா அது பற்றி கூறுகின்ற போது, உக்குல்ல இன்சானின் அல்சம்னாஹு தாயிரஹு ஃபீ உனுகிஹி, ஒரு மனிதனுக்கும் அவனுடைய செயலேட்டை அவனுடைய கழுத்திலே நாம் மாட்டி இருக்கின்றோம், தொங்கவிட்டிருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அந்த செயலேட்டிலே நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் ஒன்று விடாமல் பதிவு செய்கின்றார்கள் இரண்டு மலக்குகள். ஒருவர் நன்மையை பதிவு செய்கின்றார், இன்னொரு மலக்கு தீமைகளை பதிவு செய்கின்றார். நாளை மறு உலகத்திலே அந்த பட்டோலை நமக்கு கொடுக்கப்படும். நல்லவர்களாக இருந்தால் வலது கரத்திலே கொடுக்கப்படும், தீயவர்களாக இருந்தால் இடது கரத்திலே அல்லது முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படும். அந்த பட்டோலையை பார்க்கக்கூடிய அந்த மனிதன் கூறுவானா, மா லிஹாதல் கிதாப், இந்த ஓலைக்கு என்ன வந்து விட்டது? லா யுகாதிரு சகீரத்தம் வலா கபீரத்தம் இல்லா அஹ்ஸா. நான் உலகத்தில் செஞ்ச அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நல்லது பெரிதாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, அதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தீயது சிறிதாக இருந்தாலும் சரி, பெரிதாக இருந்தாலும் சரி, அதுவும் பதியப்பட்டிருக்கின்றது. எப்படி இதை பதிவு செய்தார்கள் என்று அவர்கள் அங்கே கூறுவார்களாம். அந்த ஒரு நாளை ஒவ்வொரு மனிதனும் பயந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தனது திருமறையிலே கூறுகிறான். இப்படி ஒத்தகு யௌமன் துர்ஜாவுன ஃபீஹி இலல்லாஹ், எந்த ஒரு நாளிலே நீங்கள் அல்லாஹின்பால் மீட்டப்படுவீர்களோ அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள். அன்றைய நாளிலே இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள், தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எட்நூறு கோடி மக்களுக்கும் அதிகமானவர்கள், இனிமேல் பிறந்து வாழப்போகக்கூடிய அனைவரும் அங்கே எழுப்பப்படுவார்கள். கேள்வி கணக்கிற்காக வேண்டி அல்லாஹுக்கு முன்னால் ஆஜர்படுத்தப்படுவார்கள். இந்த உலகத்திலே நீங்கள் என்னை பார்க்கின்றீர்கள், நான் உங்களை பார்க்கின்றேன். நாளை மறு உலகத்திலே நாம் அனைவரும் பார்த்து கொள்வோம். இதோடு இதே சிந்தனையோடு, இதே நீயத்தோடு நாம் இப்பொழுது நாம் நமக்கு மத்தியிலே எப்படி பார்த்து கொள்கின்றோமோ அப்படி நாம் பார்த்து கொள்ளலாம்.
நம்ம நமக்கு முன்னால் மரணித்த நம்மளுடைய மூதாதையர்களை பார்த்து கொள்ளலாம், நமக்கு பின்னால் நம்முடைய சந்ததிகளை பார்த்து கொள்ளலாம். ஒருவரும் ஒருவரை பார்த்து கொள்வார்கள், ஒருவர் மற்றொருவரை பார்த்து கொள்வார்கள். ஆனால் அவர்கள் பேசிக்கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வலா யஸ்அலு ஹமீமுன் ஹமீமா. ஒருவர் மற்றொருவரை பார்த்து பேசிக்கொள்ள மாட்டார். ஆனால் யுபஸ்ஸிரூனஹும் யுபஸ்ஸரூனஹும், அவர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வார்கள். பார்த்து கொள்ளக்கூடிய அவர்கள் அவர்களுடைய செயலேடு வலது கரத்திலே கொடுக்கப்பட்டிருந்தால் அவர்கள் சுரத்திற்கு உரியவர்கள். அவர்கள் தங்களுடைய உறவினர்களை தங்களுடைய நண்பர்களை பார்த்து கொள்வார்கள், அவர்கள் பேசிக்கொள்வார்கள். ஆனால் ஒரு மனிதர் அவருடைய பட்டோலை என்பது இடது கரத்திலேயோ அல்லது முதுகுக்கு பின்னாலோ கொடுக்கப்பட்டிருந்தது என்று சொன்னால் அவர் நினைப்பாராம், நமக்கு சுவனம் கிடைக்காமல் போய்விட்டது, சுவனத்தை பெற வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்த அவர் எப்படி பிரியப்படுவாராம். எப்படி? யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அதாபி யௌமிதின் பிபனி. அன்றைய நாளுடைய அந்த நரக நெருப்புக்கு ஈடாக ஒரு குற்றவாளி தன்னுடைய மகனை ஃபிதியாவாக கொடுத்துவிட்டு, மகனை கொடுத்துவிட்டு மகனை அந்த நரகத்திற்குரியவராக ஆக்கிவிட்டு அவர் சொர்க்கத்துக்கு போய்விடலாம் என்று விரும்புவாராம். அதோடு மட்டுமல்ல, உசாஹிபத்தை ஒரு மனைவி, அவனுடைய சகோதரர்கள், அவனை அரவணைத்திருக்கக்கூடிய அவனுடைய சொந்த பந்தத்தினர்கள், இன்னும் பூமியிலே உள்ள அனைவரையும் ஃபித்யாவாக அந்த நரகத்தினுடைய அந்த அதாவிற்கு ஈடாக கொடுத்துவிட்டு அதிலிருந்து தாம் தப்பித்துக் கொள்ளலாமா என்று அவர் முனைவாராம். ஆனால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், கல்லா, அப்படியெல்லாம் நடக்காது. ஃபிதியா கொடுத்தெல்லாம் வந்து அது உலகத்தில் தான் அவ்வாறு செய்ய முடியும். தந்திரங்கள் எல்லாம் மறு உலகத்திலே எந்த ஒரு வேலையும் இது போன்ற வேலைகளை செய்ய முடியாது. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் குற்றவாளிகளாக இருந்தார் என்று சொன்னால் அவர்கள் பிரிந்து விடுவார்கள். ஆனால் நல்லவர்கள் இவ்வுலகத்திலே நல்லவர்களோடு சேர்ந்து இருந்தார் என்று சொன்னால் நாளை மறுஉலகத்திலும் அந்த நல்லவர்கள் சேர்ந்து வாழலாம் சுவனத்திலே. இதை அல்லாஹ் கூறுகின்றான், அல் அஹில்லாஹு யௌம இதின் பஅதுஹும் லிபஅலின் அதுவன் இல்லல் முத்தகீன். நேசர்கள், டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஒருவருக்கொருவர் விரோதிகளாக இருப்பார்கள். இல்லல் முத்தகீன், இறைச்சமுடையவனை தவிர. இறைச்சமுடைய இருவர் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது நேசர்களாக இருந்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் மறுஉலகத்திலும் சுவனத்திலும் அவர்கள் நேசர்களாக இருப்பார்கள். உலகத்திலே நாம் செய்திருக்கக்கூடிய அந்த செயலேடுகளை பற்றி உண்டான அந்த விசாரணை நாளை மறுஉலகத்திலே அவரவரிடம் தான் நடக்கும். தனித்தனியாகத்தான் விசாரிக்கப்படும். இல்லை கூட்டமாக வச்சுக்கிட்டா அல்லாஹ் தாலா என்ன செய்ய மாட்டான், விசாரிக்க மாட்டான். அதுபோல ஒவ்வொருவருடைய விசாரணையும் அவரை பற்றியதாகத்தான் இருக்கும். என்னை பற்றி நான் எப்படி உலகத்திலே வாழ்ந்தேன் என்பதை பற்றி என்னுடைய பெற்றோரிடத்திற்கு விசாரணை செய்யப்படாது.
என்ன என்னுடைய பெற்றோரை பற்றி என்னிடம் விசாரிக்கப்பட மாட்டாது. மனைவியை பற்றி கணவனிடத்திலோ, கணவனை பற்றி மனைவி இடத்திலோ, அல்லது ஒரு உறவினரை பற்றி மற்றொரு உறவினர்களிடத்திலேயோ விசாரணை செய்யப்படாது. மாறாக அவரவர்களுடைய விசாரணை அவரவர்களிடத்தான் நடக்கும். குழுவினான் அல்லாஹு தஆலா வலா துஸ்அலூன அம்மா கானூ யஅமலூன். அவர்கள் செய்ததை பற்றி நீங்கள் விசாரிக்கப்பட மாட்டீர்கள். நான் எனது செயலுக்கு நான் பொறுப்பாவேனே தவிர என்னோடு சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் உறவினர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்கள் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய செயலை பற்றி நான் விசாரிக்கப்பட மாட்டேன். அதுபோல நாளை மறுஉலகத்திலே நம்முடைய நன்மையோ தீமையோ அடுத்தவரிடம் கொடுத்து, தீமையாக இருந்தது என்று சொன்னால் அடுத்தவரிடத்திலே அதை கொடுத்து, நன்மையாக இருந்தது என்று சொன்னால் அடுத்தவரிடத்திலிருந்து பெற்று நாம் சுவனம் சென்று விடலாம் என்றும் அங்கே நினைக்க முடியாது. அதுவும் அங்கே நடக்காது. இதை அல்லாஹு தஆலா சூரா ஃபாத்திரலை பதினெட்டாவது வசனத்திலே கூறுகிறான், வலா தஸிரு வாசிரத்தும் விஸ்ர உஹ்ரா. ஒரு குற்றத்தை சுமக்கக்கூடிய ஒரு ஜீவன் மற்றவருடைய குற்றத்தை ஏற்றுக்கொள்ளாது. ஒயின் ததுரு முஸ்கலத்துன் இலா ஹிம்லிஹா லா யுஹ்மல் மின்ஹு ஷைஉன் வலவ் கான தா குர்பா. இப்படி யாராவது ஒருவர் என்னுடைய குற்றத்தை சுமந்துக்க, ஒரு தந்தை தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாரு, நான் உலகத்தில் வாழ போகும்போது வாழ தெரியாமல் வாழ்ந்துட்டேன், இன்னைக்கு நரகம் எனக்கு இருக்குது, ஆனால் என்னுடைய குற்றத்தை நீ ஏற்றுக்கொள், அல்லது உன்னுடைய நன்மையிலிருந்து எனக்கு கொஞ்சம் கொடுத்து விடு, நான் சொர்க்கத்துக்கு சென்று விடுவேன் என்று அவரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வலா யுஹ்மலு மின்ஹு ஷைஉன் வலவ் கான தா குர்பா. எவ்வளவுதான் நெருங்கியவர்களாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அன்றைய நாளிலே அடுத்தவருடைய குற்றத்தை சுமந்து கொள்ள மாட்டார்கள். அதுபோல இந்த உலகத்திலே அனைவரிடத்திலும், இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைவரிடத்திலும் அங்கு விசாரணை நடக்கும். விசாரணை நடத்தப்படாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். நாம் நினைக்கின்றோம் மலக்குமார்கள், இந்த மலக்குமார்கள் எப்பொழுது பார்த்தாலும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டு, அல்லாஹ்வை துதித்து கொண்டு, அல்லாஹ்வை தொழுது கொண்டு இருக்கின்றார்கள். சில மலக்குகள் ருக்குவிலே இருக்கின்றார்கள், சில மலக்குகள் சஜிதாவிலே இருக்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பொழுது அவர்களிடத்தை அல்லாஹ்விடத்தை அந்த மலக்குகள் கூறினார்கள், ஏன் இப்படிப்பட்ட ஒரு இரத்தத்தை ஓட்டக்கூடிய மனித சமுதாயத்தை இறைவாணி படைக்கின்றாய்? நான் தான் நாங்கள் தான் உன்னை தஸ்பீஹ் செய்து கொண்டு துதித்து கொண்டு இருக்கின்றோமே என்ற பொழுது அல்லாஹு தஆலா அப்பொழுது கூறினான், லா அனா அஅலமு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாத பூரா நான் அறிந்திருக்கிறேன் என்று கூறினான். இப்போ அந்த மலக்குகள் அல்லாஹை திக்ர் செய்த வண்ணம், அல்லாஹை தொழுத வண்ணம் ருக்குவிலும் சுஜூதிலும் இருக்கின்றார் என்று சொன்னால் நாம் நினைக்கலாம் அவரெல்லாம் கேள்வி எனக்கு இல்லை அப்படின்னு.
கிடையாது. அவர்களிடத்திலும் கேள்வி எனக்கு இருக்கின்றது, மலக்குகளிடத்திலும் கேள்வி எனக்கு இருக்கின்றது. அல்லாஹ் கூறுகின்றான், வயௌம யஹ்சுருஹும் ஜமீஅன், அன்றைய நாளிலே அனைவரையும் எழுப்பி வயகூலு லில் மலாயிகத்தி அஹாஉலாஇ இய்யாக்கும் கானூ யஅபுதூன். இந்த மலக்குமாரிடத்தில் கேட்பாரான், இந்த மனிதர்கள் அல்லாஹ்வை விடுத்து வேறு எதையோ வணங்கி கொண்டிருந்தார்களே, எதை எதையோ இவ்வுலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய படைப்புகளை வணங்கி கொண்டிருந்தார்களே, அதை பற்றி மலக்குகளிடத்திலே கேட்பார்களா, இவர்கள் உங்களையா வணங்கி கொண்டிருந்தார்கள் என்றால் சில மலக்குமார்கள் வானத்திற்கும் பூமிக்கும் வந்து வந்து போகின்றார்கள். சில மலக்கள் ரூஹை கைப்பற்றுவதற்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றார்கள். சில மலக்குகள் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்கள். சில மலக்குகள் நம்முடைய நன்மை தீமைகளை எழுதுகின்றார்கள். இப்படி உலகத்திற்கும் வானத்திற்கும் மத்தியிலே தொடர்புடைய அந்த மலக்குகள் ஒரு கால் அவர்கள் இந்த மக்களிடத்திலே என்னை நீங்கள் வணங்க வேண்டும் என்று சொல்லியிருப்பார்களோ என்று அல்லாஹு தாலா அந்த மலக்குகளிடத்திலே கேட்பானா, அஹாவுலா ஐயாக்கும் கானோ யாபுதுவோன், உலகத்து அவர்கள் வேறு எதை என்னை வணங்காமல் எதை எதையோ வணங்கி கொண்டிருந்தார்களே, உங்களையா வணங்கினார்கள் என்று அந்த மலக்குகளிடத்தில் விசாரணை செய்கின்ற பொழுது மலக்குகள் கூறுவாராம், சுபஹானக அன்த வலியுனா மின் தூனிஹிம் பல் கானூ யஅபுதூன அல் ஜின். அல்லாஹ் நீ தூயவன், எங்களுக்கு நீதான் பாதுகாவலன், அவர்கள் எங்களை வணங்கவில்லை, மாறாக அவர்கள் ஜின்களை வாங்கி கொண்டிருந்தார்கள். அக்ஸருஹும் பிஹி முஃமினூன், அவர்கள் அதிகமானவர்கள் ஜின்களைத்தான் நம்பிக்கொண்டிருந்தார்கள் என்று மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே கூறி தப்பித்துக் கொள்வார்கள். அதுபோல் அடுத்தார் போல் அல்லாஹ் தஆலா யாரை விசாரணை செய்வான்? இந்த உலகத்திலே அனைத்து மனிதர்களையும் வலியுறுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஷைத்தான். ஷைத்தானிடம் விசாரணை இருக்காது என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஷைத்தானிடம் விசாரணை இருக்கின்றது. அந்த ஷைத்தானிடத்திலே அல்லாஹ் தஆலா இப்படி விசாரணை செய்வான் என்ற மறு மறும் மரியம் என்கின்ற அந்த சூறாவிலே அறுபத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், ஃபவரப்பிக லனஹ்சுரன்னஹும், நிச்சயமாக உன்னுடைய ரப்புடைய ரப்பின் மீது சத்தியமாக அனைவரையும் நாம் எழுப்புவோம். வஷ்ஷயாத்தீன், ஷைத்தான்களையும் எழுப்புவோம். ஷைத்தான்கள் மனிதர்களை வழிகெடுக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களையும் அந்த ஷைத்தானை வணங்கி கொண்டிருந்தவர்களையும் எழுப்பி சும்மா லனுஹிரன்னஹும் ஹவுல ஜஹன்னம ஜிசியா, நரகத்திற்கு சுற்றிலும் அவர்கள் முழந்தாளிட்டவர்களாக அவர்களை நாம் விசாரிப்போம் என்பதாக கூறுகின்றான். ஷைத்தான் யார் யாரெல்லாம் வழிகெடுத்தானோ அவர்கள்ட்டையும் விசாரணை இருக்கு, ஷைத்தான்டையும் விசாரணை. மற்றொரு வசனத்திலே சூரத்து இப்ராஹிமிலே ஷைத்தான் கூறுவதை போன்று மறுஉலகத்திலே ஷைத்தான் எப்படி சொல்லுவான் அப்படிங்கிறத பற்றி அல்லாஹு தாலா கூறுவான். மக்கள்லாம் போய் கேட்பான், நான் உலகத்தில் எனக்கு நீ தவறான வாக்குறுதி கொடுத்தாயே, நீ சொல்வதை போன்று நாங்கள் எங்களுடைய மனோ இச்சையின் பிரகாரம் செயல்பட்டோம், இன்று எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நரகம் கிடைக்கின்றதை நாங்கள் என்ன செய்ய என்று அந்த ஷைத்தானிடத்திலே கூறுகின்ற பொழுது அந்த ஷைத்தான் சொல்லுவான், நாம் எப்படி நான் உலகத்தில் வாக்குறுதி கொடுத்தேன், அதையும் நீங்கள் நம்புனீங்க, இன்று நானே விசாரணை கைதியாக அல்லாஹிற்கு முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன், ஆகையால் இன்றைய தினம் நான் உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது, ஆதலால் நீங்கள் உங்களையே பழித்துக் கொள்ளுங்கள், என்னுடைய ஏன் பேச்சை ஏன் கேட்டீங்க, உங்களை நீங்களே பழித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அன்றைய நாளிலே ஷைத்தானை வணங்கி கொண்டிருந்தவர்களை விட்டும் ஷைத்தான் கைவிட்டு விடுவான் என்று அந்த வசனத்திலே அல்லாஹு தாலா கூறுகிறான். அதுபோல் அடுத்த விசாரணை யாரு? மலக்குகளிடத்திலும் ஷைத்தானிடத்திலும் விசாரணை செய்த பிறகு அடுத்த விசாரணை யார் என்று சொன்னால் போலி கடவுள்கள். இந்த உலகத்தில் பார்க்கிறோம், அல்லாஹை வணங்காமல் அல்லாஹுடைய படைப்பினத்தை வணங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள். எட்நூறு கோடி மனிதர்கள் இந்த பூமியிலே வாழ்கின்றார்கள். இதிலே வெறும் முன்னூற்றி ஐம்பது கோடி மக்கள் தான் இஸ்லாமியர்களாக இருக்கின்றார்கள். மற்றவர்களெல்லாம் இந்த உலகத்திலே அல்லாஹால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய படைப்புகளை வணங்குகிறார்கள். சிலவர்கள் மனிதர்களை வணங்குகின்றார்கள், சிலர்கள் கற்களை வணங்குகிறார்கள், சிலர்கள் விஷஜந்துக்களை வணங்குகிறார்கள், சிலர்கள் சூரியனை சந்திரனை வணங்குகிறார்கள். இப்படி அல்லாஹை விடுத்து வணங்கக்கூடிய அந்த மனிதர்களையும் அல்லாஹு தாலா எழுப்புவான். அவர்களை மட்டும் அல்லாஹு தாலா கேள்வி கேட்க மாட்டான். அவர்கள் எந்த வஸ்துவை வணங்கினார்களோ, எந்த படைப்பினத்தை வணங்கினார்களோ அந்த படைப்பினத்தையும் அல்லாஹு தாலா கூப்பிட்டு விசாரணை நடத்துவான். இதை பற்றி அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகிறான், வயௌம யஹ்ஷுருஹும், அந்த மனிதர்களை அல்லாஹ் அவை தவிர மற்ற வஸ்துக்களை படைப்பினத்தை வணங்கக்கூடிய அவைகளையும் அல்லாஹு தாலா எழுப்புவான், அந்த மனிதர்களையும் எழுப்புவான். அந்த மனிதர்கள் யாரை வணங்கி கொண்டிருந்தார்களோ அந்த போலி கடவுளையும் வணங்கி கேட்பானாம். ஃபயகூலு அஅன்தும் அضلல்தும் ஹாஉலாஇ அம் ஹும் ضல்லு ஸபீல், நீங்கள் தான் என்னை வணங்க வேண்டும் என்று என்னால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நீங்கள் அந்த மனிதர்களிடம் கூறினீர்களா, அல்லது அவர்களாகவே உங்களை வணங்கி கொண்டிருக்கிறார்களா என்பதாக கேட்பானாம். இப்போ அந்த வஸ்துக்கள் எல்லாம் சொல்லுமாம், காலு சுபஹானகமா எம்பகீலனா நத்தகத மின்னோனிக்க மின் அவுலியா வலாக்கின் மத்தஅத்தஹும் வ ஆபாஹும் ஹஸ்தா நசுத்திக்ர வகானு கௌமம் பூரா. நாம் இவைகளெல்லாம் இவ்வுலகத்திலே சில மனிதர்கள் வணங்கி கொண்டிருக்கின்றார்களோ அந்த வஸ்துக்கள் மறுஉலகத்திலே சொல்லுமா, நீதான் எங்களுடைய நேசனாக இருக்கின்றாய், நீதான் எங்களுடைய பாதுகாவலனாக இருக்கின்றாய். யாரெல்லாம் இந்த மனிதர்களுக்கு நீ அதிகமான சுகபோகங்களை கொடுத்து விட்டாய், அதனால் அவர்கள் வழி விரண்டு விட்டார்கள், அதனால் தான் அவர்கள் எங்களை வணங்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள் என்று அவைகள் கூறுமா. அதோடு மட்டுமல்ல, மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், ஃபஹ்தூஹும் இலா சிராத்தில் ஜஹீம், அல்லாஹ்வை விடுத்த மற்றவைகளை வணங்கிய அவர்களுக்கு நரகத்தை வழிகாட்டுங்கள். வகைஃபூஹும் இன்னஹும் மஸ்ஊலூன், அவர்களை நிப்பாட்டி வைங்க, எங்கேயும் போகக்கூடாது, இங்கே இருக்கட்டும், அவர்கள் விசாரிக்கப்படக்கூடியவர்கள். உலகத்தை படைத்து பரிபாலித்து பரிபக்குவப்படுத்தி பரிணாம வளர்ச்சி அடை செய்து முழுமை அடை செய்து காக்கக்கூடிய என்னை அவர்கள் வணங்காமல் என்னால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்லையும் கற்களையும் மண்ணையும் சூரியனையும் சந்திரனையும் விஷஜந்துக்களையும் மனிதர்களையும் வணங்கி கொண்டிருந்தார்களே, இப்படி வணங்குவதற்கு யார் அவர்களுக்கு அனுமதி கொடுத்தது? ஆதலால் அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்களை அங்கே நிறுத்துங்கள் என்று கூறி விசாரணை நடத்தி அவர்களை எல்லாம் நரகத்திற்கு அனுப்புவான் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். போலி கடவுளிடத்திலே விசாரணை நடைபெற்று விட்டது. அடுத்து யார்கிட்ட விசாரணை? நாம் நினைக்கின்றோம் ரசூல்மார்கள், நபிமார்கள், எத்தனையோ நபிமார்கள் உலகத்திற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகிய நமது நபி அவர்கள் வரை எத்தனையோ நபிமார்கள் இவ்வுலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் அனுப்பப்பட்டதன் நோக்கம் அல்லாஹுடைய செய்தியை, அல்லாஹ் ஒருவனைத்தான் வணங்க வேண்டும் என்பதை மக்களிடத்திலே சொல்வதற்காக வேண்டித்தான் அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் அனைவரும் தங்களுடைய பணியை நிறைவாக செய்துவிட்டு சென்று விட்டார்கள். செய்துவிட்டு சென்று விட்டாலும் நாளை மறு உலகத்திலே அவர்கள் அல்லாஹுடைய விசாரணை வளையத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியுமா என்றால் நிச்சயமாக கிடையாது. அடுத்த விசாரணை யார் அப்படின்னு சொன்னால் இந்த ரசூல்மார்கள், நபிமார்கள் தான். நபிமார்களிடத்தில் அல்லாஹ் விசாரணை செய்வான். என்ன கேட்பான் அவர்களை பார்த்து? அல்லாஹ் சொல்ல அல்லாஹ் தாலா தனது திருமறையில் ஆறாம் சூறாவில் ஆறாவது வசனத்திலே கூறுகிறான், ஃபல நஸ்அலன்னல்லதீன உர்சில இலைஹிம் ஃபல நஸ்அலன்னல்லதீன உர்சில இலைஹிம். இந்த நபிமார்கள் ரசூல்மார்கள் எந்த ஒரு சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டார்களோ அந்த சமுதாயத்திடத்தை விசாரிப்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம், ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம், உம்மத்தே முஹம்மதியா என்று சொல்லப்படக்கூடிய நாம் அனைவரையும் அனைத்து சமுதாயத்திடத்திலும் விசாரிப்பானான். விசாரணை செய்துவிட்டு அடுத்தா போல சொல்றான், பல நஸ்அலன்னல் முர்சலீன். இந்த மக்களை மட்டும், சமுதாயத்தை மட்டும் நம்ம விசாரிக்க மாட்டோம், அந்த நபிமார்களிடத்தையும் விசாரிப்போம். என்ன விசாரணை அவரிடத்துல? தௌஹீத் என்கின்ற ஏகத்துவத்தை அந்த மக்களிடத்திலே சரியான முறையில் நீங்கள் எடுத்து வைத்தீர்களா என்கின்ற விசாரணை அவர்களுக்கும் நடக்கும். அதனால் தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜின் போது ஹஜ்ஜத்துல் விதாவிலே வைத்துக்கொண்டு அரஃபாவுடைய அந்த தினத்திலே அவர்கள் கூறினார்கள், அனைவரையும் வைத்துக்கொண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் கூடியிருந்த பொழுது ஒரு பிரசங்கம் செய்துவிட்டு கூறினார்கள், நான் இவ்வுலகத்திலே நபியாக அனுப்பப்பட்டேன், எனது தூதுத்துவத்தை நான் சரியான முறையில் எடுத்துரைத்தானா என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் அனைவரும் ஒரே குரலில் சொன்னார்கள், ஆம், நீங்கள் அந்த ஏகத்துவத்தை எடுத்துரைத்தீர்கள் என்ற பொழுது வானத்தை நோக்கி கையை உயர்த்தி கூறினார்கள், யா அல்லாஹ், இதற்கு நீயே சாட்சி, நீயே சாட்சி என்பதாக. இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் அனைத்து நபிமாருடைய சமுதாயத்திடத்திலும் அல்லாஹ் விசாரணை செய்வான், அந்த நபிமார்களிடத்திலும் விசாரணை செய்வான். மற்றொரு வசனத்தில் ஈசா நபி இடத்திலே விசாரணை செய்யப்படும். கிறிஸ்துவர்கள் ஈசாவையும் ஈசாவுடைய தாயையும் வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு வணங்க வேண்டும் என்று நீங்கள் கூறினீர்களா என்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்தில் கூறிய பொழுது அவர்கள் கூறுவார்களாம், யா அல்லாஹ், அப்படிலாம் நான் சொல்லலை, அப்படி சொல்லியிருந்தா உனக்கு தெரியாமல் இருக்காது, நான் அவரிடத்திலே அப்படிப்பட்ட எந்த ஒன்றையும் கூறவில்லை என்பதாக சொல்லி அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் தாலா தனது திருமுறையிலே கூறுகின்றான். இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் யார் யார் வாழ்ந்தார்களோ இன்னும் இந்த உலகத்தோடு தொடர்புடைய அனைவரையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா விசாரிப்பார். யாரும் அந்த விசாரணை வலயத்தில் இருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. அதுபோல மனிதர்களுடைய அந்த விஷயங்களிலே, மனிதர்களுடைய செயல்பாடுகளிலே எதை எதையெல்லாம் பற்றி அல்லாஹ் தாலா விசாரிப்பான். அல்லாஹ் தாலா சூரா இஸ்ராவிலே முப்பத்தி நாலாவது வசனத்திலே கூறுகிறான், ஒரு மனிதனுடைய உடன்படிக்கை பற்றி விசாரிக்கப்படும். உடன்படிக்கை என்று சொன்னால் என்ன? அதுதான் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை பற்றி அல்லாஹ் தாலா விசாரிப்பாராம். வஅஃபு பில் அஹ்த். அதனால் இந்த உலகத்தில் நீங்கள் ஒருவருக்கு ஒப்பந்தம் செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்கள். ஏன் தெரியுமா? இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா, நிச்சயமாக ஒப்பந்தம் என்பது அது விசாரணைக்குரியதாக இருக்கின்றது. நாம் உலகத்திலே செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் பதியப்படுகின்றது. ஒரு வினாடியும் நமக்கு நாம் செய்யக்கூடிய செயல் ஒன்று நல்லதாக இருக்கும் அல்லது தீயதாக இருக்கும். நல்லதாக இருந்தது என்று சொன்னால் நல்லதை பதிவு செய்யக்கூடிய மலக் அதை பதிவு செய்கின்றார். தீயது என்று சொன்னால் தீயதை பதிவு செய்யக்கூடிய ஒரு மலக் அதை பதிவு செய்கின்றார். உடன்படிக்கையை ஒரு மனிதன் மீறுகின்ற பொழுது இவ்வாறு இந்த உடன்படிக்கையை மீறிவிட்டான் என்று குற்றத்தை பதிவு செய்யக்கூடிய மலக் அந்த குற்றத்தை எழுதுகின்றார். அதுபோல நாளை மறுஉலகத்திலே ஒரு மனிதனுடைய செவிப்புலன், பார்வை, உள்ளம் அனைத்தும் விசாரிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்று இதே சூரா இஸ்ராவினுடைய முப்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம், உனக்கு எதை பற்றி உண்டான ஞானம் இல்லையோ அதை பின்பற்றாதே. விஷயம் தெரியவில்லை என்று சொன்னால் அதை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். ஏனென்றால் இந்த சம நிச்சயமாக மனிதனுடைய செவிப்புலன், வல் பசர் பார்வை, வல் ஃபுஆத் உள்ளம், குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா, இவைகள் அனைத்தும் அது பற்றி நாளை விசாரணை செய்யப்படும்.
ஒரு மனிதனுடைய உடல் உறுப்புகளால் சிறு சிறு தவறுகள் சதா எல்லா நேரமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. உறுப்புகளால் செய்யப்படக்கூடிய அந்த குற்றத்திலிருந்து நீக்கக்கூடியதாக இருப்பது என்று சொன்னால் மனிதன் ஐந்து நேரம் தொழுவதற்காக வேண்டி செய்யக்கூடிய உது. ஒரு மனிதன் தொழுகைக்காக உது செய்து தன்னுடைய வாயை கொப்பளித்தான் என்று சொன்னால், தவறானவைகளை பேசி இருந்தால் அந்த வாயை கொப்பளித்த அந்த நீரோடு சேர்ந்து அந்த குற்றம் சென்று விடுகின்றது. கையை கழுவினால் கையினால் செய்த சிறிய குற்றங்கள் அந்த கை கழுவி நீரோடு சேர்ந்து சென்று விடுகின்றது. அதுபோல முகத்தை கழுவுகின்ற பொழுது தவறான பார்வை, தவறான சிந்தனை, இவைகளின் மூலமாக ஏற்பட்ட குற்றங்கள் அந்த நீரோடு சேர்ந்து சென்று விடுகின்றது. அதுபோல காலை கழுவுகின்ற பொழுது தவறானவைகளை நடந்திருந்தோம் என்று சொன்னால் அந்த குற்றம் காலை கழுவி நீரோடு சேர்ந்து சென்று விடுகின்றது. அதனால் தான் தொழுகை என்பது ஒரு வெற்றி என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். அஃப்லஹல் முஃமினூன அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன் என்பதாக. ஹய்யால் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று கூறுகின்றோம் பாங்குலியிலே. காரணம், இதில் தான் ஈருலக வெற்றி இருக்கின்றது என்ற காரணத்தினால். ஆக நம்மளுடைய செவிப்புலன், நமது பார்வை, நமது உள்ளம் இவைகளும் கூட நாளை விசாரணை செய்யப்பட இருக்கின்றது. நாம் இப்படிப்பட்ட விசாரணையில் இருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நமது வாழ்வை சரியான வாழ்வாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எவ்வாறெல்லாம் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்களோ, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கூறுகின்றானோ அதனுடைய அடிப்படையிலே வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாளை மறுஉலகத்திலே அல்லாஹுடைய அந்த விசாரணையிலிருந்து நாம் இலகுவான முறையிலே தப்பித்து சோனம் செல்லக்கூடியவர்களாக ஆக முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு நற்பற்றினை தந்தல் புரிவானாக என கூறி எனது முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹுதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, மறுமை விசாரணை என்கின்ற இந்த தலைப்பின் ஊடாக சில செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். ஒரு மனிதனுடைய செவிப்புலன், பார்வை, உள்ளம் இவைகள் அனைத்தும் அனைத்து பற்றியும் நாளை மறுஉலகத்திலே வினவப்பட இருக்கின்றது. அதுபோல நாளை மறுஉலகத்திலே ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உறுப்புகள் பற்றி நாளை விசாரணை செய்யப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ் புகாரிலே ரெண்டா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸாகவும் முஸ்லிமிலே ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் பதிவாயிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வல் அமீருல்லதி அலன் நாஸி ராயின், மனிதர்கள் மீது உண்டான ஒரு தலைவர், அவர் ஒரு மேய்ப்பாளர். அவருடைய அந்த பொறுப்பு பற்றி நாளை மறுஉலகத்திலே விசாரிக்கப்படுவார். தலைவர் என்று சொன்னால் ஒரு குடும்பத்திற்கு தலைவர், ஒரு நாட்டுக்கு தலைவர், ஒரு தேசத்திற்கு தலைவர், ஒரு ஜமாத்திற்கு தலைவர், இப்படி தலைவராக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய பொருள், அவருடைய பொறுப்பு பற்றி நாளைக்கு விசாரணை செய்யப்படும். உங்களுடைய பொறுப்புகளை சரியான முறையிலே நிறைவேற்றினீர்களா என்று. அதுபோல ஒரு குடும்ப தலைவி, ஒரு பெண், அந்த பெண் கூட ஒரு குடும்பத்தை பற்றி விசாரிக்கப்படுவாள். வல் மர்அத்து ராயியத்துன் ஃபீ பைத்தி பஅலிஹா. ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய அந்த வீட்டை பற்றி விசாரிக்கப்படுவாள், கணவனுடைய குழந்தைகளை பற்றி விசாரிக்கப்படுவாள். அந்த விசாரணையிலிருந்து நாளை தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய செயல்பாடுகளை சரியான முறையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வல் அப்து ராயின் அலா மாலி சய்யிதிஹி. ஒரு அடிமை தன்னுடைய தலைவனுடைய பொருளாதாரத்தின் மீது, பொருளின் மீது விசாரிக்கப்படுவான். அடிமை என்பது இந்த காலகட்டத்தில் இல்லை என்று சொன்னால் நாம் வேலையாளை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு வேலையால் சம்பளத்தை கொடுத்து ஒருவரை நாம் வேலைக்காக நியமித்திருக்கின்றோம் என்று சொன்னால் முதலாளியுடைய பொருளாதார முதலாளியுடைய உடைமைகளுக்கு அவர் பாதுகாப்பாளராக இருக்க வேண்டும். அது பற்றியும் நாளை விசாரணை செய்யப்படுவார். இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் நாளை மறு உலகத்திலே அனைவருக்கும் விசாரணை என்பது இருக்கின்றது. அல்லாஹு தாலா தனது திருமறையிலே சூரா ஹஜ்ரிலே தொண்ணூற்றி ரெண்டாவது வசனத்திலே கூறுகிறான், ஃபவ ரப்பிக, உமது இறைவன் மீது சத்தியமாக, லனஸ்அலன்னஹும் அஜ்மஈன் அம்மா கானூ யா அம்மா கானூ யாமலூன். அனைவரையும் நாம் விசாரிப்போம். இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் தொடர்புடையவர்களாக இருந்தார்களோ அவர்கள் அனைவரையும் விசாரிப்போம். அவர்கள் மலக்குகளாக இருந்தாலும் சரி, ஷைத்தானாக இருந்தாலும் சரி, ரசூல்மார்கள் நபிமார்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களை வசதி உள்ளவராக இருந்தாலும் சரி, வசதியற்றவர்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தலைவனாக இருந்தாலும் சரி, தொண்டனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஃபவரப்பிக லனஸ்அலன்னஹும் அஜ்மஈன், அனைவரையும் நாம் விசாரிப்போம். அம்மா கானோ யாமலூன், அவர்கள் செய்தது பற்றி. இந்த உலகத்திலே நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் அது யாருக்கும் தெரியாது என்பதாக நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. அனைத்தும் பதிவு செய்யப்படுகின்றது. நம்மளுடைய கழுத்திலே ஒரு ஓலை மாற்றப்பட்டிருக்கின்றது, அதை நாம் பார்க்க முடியாது. அந்த பட்டோலையிலே எழுதக்கூடிய அந்த மலக்குகள் இருக்கின்றார்கள், அவர்களையும் நாம் பார்க்க முடியாது. நாம் எப்பொழுது அவர்களை பார்க்கலாம், அந்த பட்டோலையை பார்க்கலாம் என்று சொன்னால் நாளை மறு உலகத்திலே. அதனால் உலகத்திலே மனிதர்களாக படைக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நமது செயல்களை சரியானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எப்படி வாழ வேண்டும் என்று கட்டளையிட்டு இருக்கின்றார்களோ அதனுடைய அடிப்படையிலே வாழுகின்ற பொழுதுதான் நாளை நாம் சுவனத்தை நோக்கி செல்ல முடியும் என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நாம் அனைவரையும் இந்த மஸ்ஜிதை எப்படி ஒன்றாக ஒன்று கொண்டு இருக்கின்றானோ அது போன்று நாளை மறுஉலகத்திலே சுவனத்திலே வாழ்வதற்குரிய ஒரு பாக்கியத்தினை தந்தல் புரிவானாக என்று கூறியவனாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
செல்போனெல்லாம் சைலண்டில் போட்டுக்கங்க.
الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، حي على الصلاة، حي على الفلاح.